Hi friends, welcome to Gomu's Lifestyle. எல்லார் வீட்லேயும் pongal cleaning வேலை வந்து போய்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக அலுப்பே தெரியாமல் நம்ம வீட்டை எப்படி சுத்தப்படுத்தலாம் அப்படிங்கிறத இன்றைக்கான இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொத்தமாக இழுத்து போட்டுக்கிட்டு ஒரே நாளையில் எல்லா வேலையும் செய்யணும்னு செய்யவே செய்யாதங்க. வேலைகளை பிரித்து ஒரு 4 நாளைக்காக செய்யுங்க. அப்போ தான் உடம்பு வந்து அலுப்பு இல்லாமல் இருக்கும். இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி உங்கள் வீட்டை சுத்தப்படுத்துனீங்க அப்படின்னா வீடு நல்லா பளிச்சுன்னு மின்னும். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. pongal வேலைகள்லாம் எல்லார் வீட்லேயுமே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கும். நான் சொல்கிற இந்த டிப்ஸை பயன்படுத்தி உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வேலையை முடிச்சிடலாங்க. உடம்புமே டயர்டாக இருக்கவே இருக்காது. க்ளீன் பண்ணுறதுல இந்த ஜன்னலை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஏன்னா நம்ம கையை உள்ளே விடுத்து இந்த இடையில இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதில் வந்து டஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து இந்த டஸ்ட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கு இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்ஷு தான் எடுத்துருக்கு. இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் தட்டி விட்டாலே போதுங்க, உங்களுக்கு அதில் இருக்கிற தூசி எல்லாமே போயிடும். துணியெல்லாம் வச்சு தொடச்சிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். நமக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம இந்த ஜன்னலில் க்ளீன் பண்ணுறதுலே நமக்கு நேரம் போயிடும். இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து தூசியெல்லாம் தட்டி விட்டாலே போதும். அதில் வந்து தூசி எதுவுமே இருக்காதுங்க, நல்லா போயிடும். க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ப்ரஷ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கம்பியில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே நல்லா போயிடும். பால்கனியில் இருக்கிற கம்பியில் இருக்க தூசியை துடைக்கிறதுக்கும் இந்த ப்ரஷ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துணியெல்லாம் வச்சு தொடச்சோம் அப்படின்னா நம்ம உடம்பெல்லாம் அழுத்தி தேய்க்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டஸ்ட்டை தொடச்சி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ணுற வேலையிலே ஒரு கஷ்டமான வேலை, ஒரு போராட்டமான வேலை எது அப்படின்னா இந்த ஃபேனை துடைக்கிறதுக்கு தான். ஃபேனை துடைக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டு ஆண்களை தான் வந்து துடைக்க சொல்லுவோம். அவங்கள துடைக்க சொன்னோம் அப்படின்னா இன்னும் செய்கிறேன் அண்ணா செய்கிறேன்னு அப்படியே இழுத்துக்கிட்டே போயிடுவாங்க. நமக்கு வேலை முடிஞ்ச மாதிரியே இருக்காது. நம்மளே ரொம்ப ஈஸியாக இந்த ஃபேனை வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்காக மாப்பு எடுத்துக்கலாம். மாப்பு எடுத்துகிட்டு இதை ரெண்டாக வந்து இந்த மாதிரி வந்து பிரிச்சுக்குவோம். ஜடை பின்னுற மாதிரி பிரிச்சுட்டு மேலே உள்ள பகுதியில் ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கலாம். அதேமாரி கீழேயும் ஒன்று போட்டுக்கலாம். இதே போலவே அந்த பக்கமும் 2 ரப்பர் பேண்ட் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வீடியோவில் காட்டின மாதிரி இப்போ ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுக்கலாம். பழைய மாப்பாக இருந்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாப்பு வந்து காஞ்சி போய் இருக்கணுங்க. ஈரத்தோட நீங்கள் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து போடாதங்க. பழைய மாப்பு தேஞ்சி போன மாப்பாக இருந்ததுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட்லெஸ்ஸாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். புதுசு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு வெயிட்டாக தெரியுற மாதிரி இருக்கும். அதனால் பழைய மாப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஃபேனை க்ளீன் பண்ணுறது எவ்வளவு ஈஸி அப்படிங்கிறத. எங்கள் வீட்டு ஃபேனும் ரொம்ப வந்து தூசியாக இருக்குது. இதை ரொம்ப சிம்பிளாகவே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ரெடி பண்ணி வச்சிருக்க மாப்பை இந்த மாதிரி வந்து அந்த ஃபேனோட ரெக்கையில் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த ஃபேனில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். ஃபேனு நல்லா சுத்தமாக ஆயிரும், நல்லா புதுசு மாதிரி இருக்கும். மாப்பு மட்டும் ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி விட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஃபேனை வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. இதுக்காக யாரும் செஞ்சு தருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே வேண்டாம். வேலையோட வேலையாக நம்ம இதை ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் அலுப்பே இல்லாமலும் நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃபேனு நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுது.
மாப்பு பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு. இந்த பொங்கலுக்கு ஃபேனை வந்து நீங்கள் இந்த மாதிரி தொடச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் நம்ம வந்து ஃபேனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இனிமேல் ஃபேனை யாரும் வந்து நமக்கு தொடச்சி தருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து இருக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சுவிட்ச் போடுற அந்த இடத்து பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அழுக்காக இருக்கும், கரையாக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. மற்ற பக்கம்லாம் பெயிண்ட் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த இடத்த மட்டும் நம்ம கைப்பட்டு பட்டு அந்த இடம் ரொம்ப அழுக்காக இருக்கும். எங்கள் வீட்லேயும் பாருங்கள் அந்த மாதிரி தான் ரொம்ப அழுக்காக இருக்குது. இது ரொம்ப சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். பழைய வேஸ்டான ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பல்லு தேய்க்கும் போது எப்படி தண்ணியை தொட்டு தேய்ப்போமோ அதே மாதிரி இந்த ப்ரஷ்ஷை வந்து கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி அழுக்கான பகுதியில் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா அதில் இருக்க அழுக்கு கரை எல்லாமே போயிடும். செவுரு நல்லா பெயிண்ட் அடித்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். க்ளீன் பண்ணி முடித்ததும் ஒரு துணி வச்சு தொடச்சிட்டீங்க அப்படின்னா செவுரு நல்லா பளிச்சுன்னு புதுசாக பெயிண்ட் அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்கள் செவுரில் எந்த இடத்துல இப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லா க்ளீன் ஆயிரும். ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் அரை கிளாஸ் வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். காட்டன் துணியாக ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி முக்கிட்டு நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டிலையே மெயினான ஏரியா அப்படின்னா மெயின் டோர் தான். டோர் வந்து நல்லா பளிச்சுன்னு இருந்தால் நம்ம வீடே பளிச்சுன்னு இருக்கும். பெயிண்டே அடிக்காமல் பழைய டோரை எப்படி புதுசு மாதிரி நம்ம மாற்றலாம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டோரில் இருக்க இந்த தூசியெல்லாம் இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நல்லா வந்து தட்டி விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டு டோர்லேயும் அந்த பாலிஷ் எல்லாம் போய் ரொம்ப பழசாக தெரியுது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா புது டோர் மாதிரி நீங்கள் வந்து பாலிஷ் பண்ண மாதிரியே இருக்கும். டஸ்டெல்லாம் நல்லா தொடச்சதுக்கப்புறம் நம்ம புழிஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த துணியை வச்சு இந்த மாதிரி லேசாக நீங்கள் தொடச்சி விட்டு பாருங்கள். நீங்கள் பாலிஷ் பண்ணால் டோர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி புதுசாக இருக்குங்க. நீங்கள் புதுசாக இப்போ தான் வந்து பாலிஷ் பண்ணீங்களா அப்படின்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு டோர் வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த டிப்பு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. 100% நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நான் இந்த மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணுறேன். இப்போ நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதே நீங்களே வந்து வீடியோவில் பாருங்கள். க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள் டோரு நல்லா புதுசாக பாலிஷ் பண்ண மாதிரியே இருக்குது. இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டு டோரையும் நீங்கள் இந்த மாதிரி பாலிஷ் பண்ணி பாருங்கள். இது டோருக்கு மட்டும் இல்லை, மரத்தாலான சோபா, டைனிங் டேபிளுக்கும் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சுவிட்சு வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே நம்ம போட்டு ஆஃப் பண்ணுவோம். அந்த மாதிரி அந்த சுவிட்சை போட்டு போட்டு ஆஃப் பண்ணும்போது அந்த சுவிட்ச் போர்டே ரொம்ப வந்து அழுக்காக கரையாக இருக்கும். சுவிட்ச் போர்டை க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணி, லிக்விடு இந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். தண்ணி, லிக்விடு இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சுவிட்ச் போர்டை எப்படி நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் க்ளீன் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக நான் எடுத்துக்கிட்டது நெயில் பாலிஷ் ரிமூவர் தான் எடுத்துருக்கிறேன். இதை வச்சு இந்த சுவிட்ச் போர்டை இந்த மாதிரி வந்து லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும். இந்த மாதிரி தேய்க்கும் போது நீங்கள் சுவிட்செல்லாம் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ எடுக்கிறதுனால ஒரு சுவிட்சு மட்டும் ஆன் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா சுவிட்ச் போர்டு வந்து நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். ஹேங்கர் ஒன்று எடுத்திருக்கிறேன். சாக்ஸு வந்து ரொம்ப வந்து பழசான சாக்ஸு, கிழிஞ்ச மாதிரி இருக்கிற சாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஹேங்கரில் இந்த சாக்ஸை இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் பீரோலுக்கு கீழே, சோபாவுக்கு கீழே, கபோர்டுக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூசியாகவும் தேவையில்லாத பொருட்கள்லாம் அது உள்ளே போய் இருக்குங்க. இதை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். தொடப்பா வச்சுலாம் அதை தூத்து எடுத்தோம் அப்படின்னா அது வரவே வராது. இந்த மாதிரி சாக்ஸை மாட்டிட்டு நீங்கள் வந்து பீரோலுக்கு கீழெல்லாம் தொடச்சி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே குழந்தைங்க போட்டிருக்க பொருட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வெளியில் வந்துடும். நீங்கள் ஏதாச்சும் மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேடி இருந்தீங்கன்னா கூட அந்த பொருள் கூட அதில் போய் இருந்திருக்கும், அது கூட உங்களுக்கு வெளியில் வந்துடும். இந்த மாதிரி பீரோலுக்கு கீழே க்ளீன் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதாச்சும் பொருளை தொலைச்சிட்டு தேடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்கன்னா அதை எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் பீரோலுக்கு கீழே நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள், பீரோலுக்கு கீழே எவ்வளோ நல்லா சுத்தமாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் க்ளீன் பண்ணிடலாம். இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டை நீங்கள் அலுப்பே இல்லாமல் சிம்பிளாக ஈஸியாக வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.